பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ நிறையா விவசாயிகள் வந்து கடலை புண்ணாக்கை தனியாக 50 கிலோ 100 கிலோன்னு காட்டுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி கொட்டமுத்து புண்ணாக்கையும் கொடுக்குறாங்க. இதை கொடுக்கும்போது இது மேலே தண்ணி பாயும் போது 2-1 நாளில் புளிக்க ஆரம்பிச்சிரும். அப்படி புளிக்கும் போது உங்களுக்கு அரோமா அப்படிங்கிற ஒரு நறுமணம் இதிலிருந்து வெளியே வரும். கொட்டமுத்து கடலை இந்த ரெண்டுலேருந்து மட்டும் வெளியே வர ஆரம்பிக்கும். அப்படி வெளியே வரும்போது இது வந்து பூச்சி வண்டுகளுக்கு பிடித்த மணமாக இருக்கிறதுனால இதை தேடி உள்ள வர ஆரம்பிச்சிரும். அது வந்து என்னன்னா நம்ம பயிர்களை சேதாரம் பண்ண ஆரம்பிச்சிரும். கடலை புண்ணாக்கு கொட்டமுத்து இந்த ரெண்டுக்குத்தான் அந்த நறுமணம் வரும். அந்த நறுமணத்துக்கு பூச்சிகள் கவர்ந்து உள்ள வந்து பயிரை சேதாரம் படுத்திரும். அப்படின்னா விவசாயிகள் ஒரு கேள்வியை கேட்கலாம், இந்த கடலை புண்ணாக்குல அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இருக்கு, இதை கொடுக்க வேண்டாம்னு சொல்றீங்களே ஏன் அப்படின்னு விவசாயிகள் கேட்கலாம். கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை, அதை கொடுக்கும்போது ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் அந்த வண்டுகள் பூச்சிகள் காட்டுக்குள்ள வராம நம்ம தடுத்துக்க முடியும். அதுல என்ன மாற்றம் அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போறோம். இப்போ ஒரு விவசாயி வந்து நான் 100 கிலோ கடலை புண்ணாக்கு மட்டும் கொடுக்கலாம் அல்லது 100 கிலோ கொட்டமுத்து புண்ணாக்கு மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, இப்போ 100 கிலோ கடலை புண்ணாக்கு வாங்கிக்கங்க, கூடவே ஒரு 10 கிலோ வேப்ப புண்ணாக்கு, 10ல் 1% வேப்ப புண்ணாக்கு அல்லது புங்க புண்ணாக்கு அல்லது இழுப்பு புண்ணாக்கு. வேப்ப புண்ணாக்கம் தான் இன்னும் சிறந்தது. 100 கிலோ கடலை புண்ணாக்கு கூடவே 10 கிலோ வேப்ப புண்ணாக்கு, இந்த ரெண்டையும் ஒட்டுக்கா கலந்து காட்டுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா தண்ணி பாஞ்சு புளிச்சு வர்ற வாடையில் இந்த நறுமணம் வராது. அந்த இயல்பான நறுமணத்தை விட வேற மணம், வேப்ப புண்ணாக்குனாவே பூச்சிகள் 100 அடி தள்ளி ஓட ஆரம்பிச்சிடும். இது நமக்கு ஆகாது அப்படின்ட்டு ஓட ஆரம்பிச்சிடும். நம்ம பயிர்கள் பாதுகாக்கப்படும். கொட்டமுத்து புண்ணாக்கு கொடுத்தாலும் ஒரு 10 கிலோ வேப்ப புண்ணாக்கை கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டீங்கன்னா அந்த வாசத்துக்கு உங்கள் பூச்சிகள் வந்து உங்கள் பயிரை தாக்காது. ஒரு சின்ன செயல்முறை விளக்கத்துக்காக ஒரு 5 பக்கெட் வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். இதில் வந்து கடலை புண்ணாக்கு, இதில் வந்து கொட்டமுத்து புண்ணாக்கு, இது வந்து இழுப்ப புண்ணாக்கு, இது வந்து வேப்ப புண்ணாக்கு, இது எல்லாம் கலந்த கலவை புண்ணாக்கு ஒரு ட்ரம்மில் நம்ம வந்து வச்சுருக்கிறோம். இதுக்குள்ளே ஒரு கால் கால் கிலோ போட்டு ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணியை ஊற்றி விட்டுருவோம். ஊற்றி விட்டு ஒரு 2 நாள் புளிக்க வச்சோன்னா அந்த ஸ்மெல்லுக்கு இதுக்குள்ளே வந்து நிறையா விழுந்திருக்கும். அதை வந்து உங்களுக்கு லைவாக காட்டுறேன். எல்லாம் கலந்ததில் விழுகுதா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு டெமோவாக காட்டணும் அப்படின்னா விவசாயிகள் ஈஸியாக புரிஞ்சுட்டு உங்கள் பயிரை பாதுகாத்துக்குவீங்க. அதுக்காகத்தான் இந்த செயல்முறை விளக்கம்.
இந்த வெளியில் வந்து நேற்று வந்து கடலை புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு, இழுப்பை, மிக்சிங் புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு எல்லாத்தையும் வச்சுருந்தோம். நேற்று வச்சது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ் வாங்க.
இது பாருங்கள், ஒரு வண்டு, இங்கே ஒரு வண்டு, 2 ஈ, சின்ன சின்ன வண்டுகள் நிறையா வந்திருக்கு. நீங்களே பார்க்கலாம், இதெல்லாம் வண்டுகள் தான். இது பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கினுடைய கரைச்சி வச்ச தண்ணியை ஊற்றி இந்த கடலை புண்ணாக்குக்கும் கொட்டமுத்து புண்ணாக்குக்கும் ரெண்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இழுப்ப புண்ணாக்கு வச்சுக்கிறோம். இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்காமீங்க, இதுக்குள்ளே வரவே இல்லை. இது வந்து கவர்ந்து இழுக்கலை, பூச்சிகளையும் வண்டுகளையும் ஈக்களையும் எதையுமே கவர்ந்து இழுக்கலை. அதே பாருங்கள், இதுக்குள்ளே பாருங்கள், இங்கே ஒரு வண்டு, இங்கே ஒரு ஈ, சின்ன சின்ன வண்டுகள் நிறைய தெரியும். நல்லா ஜூம் பண்ணுங்க. அதே மாதிரி மிக்ஸ் பண்ணதில் எதுவுமே விழுகலை. நீங்கள் பாருங்கள், இது வந்து கடலை புண்ணாக்கு, கொட்டமுத்து, வேப்ப புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வேப்ப புண்ணாக்கு தண்ணி மட்டும், இதுலேயும் எதுவுமே விழுகலை. இது வந்து வீட்டுக்கு பக்கத்தில் வச்சதுலேயே இவ்வளோ வண்டுகள் இருக்குது. இதே தோட்டத்தில் நிறையா வச்சோம் அப்படின்னா எக்கச்சக்கமாக வந்து கவர்ந்து இழுக்கப்பட்டு நம்மளுக்கு வந்து தோட்டத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். அதனால் நீங்கள் 100 கிலோ நம்ம கடலை புண்ணாக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கற்பனையில், அதனால் 100 கிலோ கடலை புண்ணாக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூடவே ஒரு 10 கிலோ 5 கிலோ சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. வேப்ப புண்ணாக்கா இருக்கலாம், புங்க புண்ணாக்கா இருக்கலாம், இழுப்பு புண்ணாக்கா இருக்கலாம், எதை வேணாலும் நீங்கள் சேர்த்து கலந்து போட்டுருங்க. தனியாக கொட்டமுத்தையும் தனியாக கடலை புண்ணாக்கையும் கொடுக்க வேண்டாம். ஒரு 10% வேற புண்ணாக்கு சேர்த்து கொடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸுகளை நீங்கள் வந்து கருத்தில் கொண்டுட்டு ஒரு நல்ல விவசாயத்தில் ஒரு லாபம் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.